மத்திய அரசு வருடந்தோறும் இந்திய குடியரசு தின நாளில் சமூக, பொருளாதார, அரசியல், பண்பாட்டு, கலை, இலக்கியத்தில் மிகப்பெரிய சிறந்த சாதனைகளை செய்தவர்களுக்கு பத்ம விபூஷன், பத்மபூஷன் போன்ற விருதுகளை வழங்கி கௌரவிப்பது என்பது உண்மையிலேயே இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு மாண்பை மதிப்பதாக உள்ளது. கடந்த 30 ஆண்டுகளாக மிகவும் ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களினுடைய உள்ளிடுவதற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த MRPS நீதிமிகு மந்தகிருஷ்ண மாதிகாவுக்கு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்திருக்கிறது என்பது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாதிகா மக்களுக்கும் அருந்ததியர் மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை கொடுத்திருக்கிறது. அவருடைய சமூக பணி மிகவும் அலாதியானது. அவர் தன்னையே அர்ப்பணித்து கொண்டிருக்கிறார். அவர் தமிழ்நாட்டிற்கு பல முறை வந்ததனால்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அருந்ததியர் உள்ளொதுக்கீடு பெறுவதற்காக ஒரு உந்து சக்தியாக இருந்தது. மேலும் இந்திய அரசு இந்த பத்மபூஷன் விருது மந்தகிருஷ்ண மாதிகாவுக்கு கொடுத்து கௌரவிப்பது மட்டுமல்லாமல் இந்திய அரசு, குறிப்பாக பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களும் எப்படி இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு துணை வகைப்படுத்துவதற்கான தேசிய ஆணையத்தை நீதிபதி ரேணுகா தலைமையில் அமைத்து அந்த அறிக்கை இன்னும் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதை நடைமுறைப்படுத்திடவும், அதே ரேணுகா நீதிபதியை கொண்டு பட்டியலின துணை வகைப்படுத்துவதற்கு ஒரு தேசிய ஆணையம் அமைக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.